ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக T N P S C group two Tamil வினாடை பகுதி வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். இதில் வேதநாயகம் பிள்ளை எழுதிய நூல் எது? இதில் வேதநாயகம் பிள்ளை எழுதிய நூல் எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நீதி நூல் திரட்டு, பெண்மதி மாலை, சர்வசமய கீர்த்தனைகள் அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வேதநாயகம் பிள்ளை எழுதிய நூல் வந்து இவை அனைத்தும். சரியான ஆன்சர் வந்து இவை அனைத்தும். அடுத்து பாரதியார் பிறந்த ஊர் எது? பாரதியார் பிறந்த ஊர் எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. எட்டயபுரம், பாளையங்கோட்டை, ஸ்ரீரங்கம், புதுக்கோட்டை. பாரதியார் பிறந்த ஊர் சரியான ஆன்சர் வந்து எட்டயபுரம். அடுத்து அம்மை அப்பன் எனும் சொல் வழங்கும் நாடு எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கொங்கு நாடு, வருச நாடு, நாஞ்சில் நாடு, வடநாடு. அம்மையப்பன் எனும் சொல் வழங்கும் நாடு வந்து நாஞ்சில் நாடு. அடுத்து பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சுரதா, கனக சுப்புரத்தினம், சுப்பையா, திருநாவுக்கரசர். பாரதிதாசனின் இயற்பெயர் சரியான ஆன்சர் வந்து கனக சுப்புரத்தினம். பாரதிதாசன் இயற்றிய நூல் எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், இவை அனைத்தும் கொடுத்துருக்காங்க. இதில் பாரதிதாசன் இயற்றிய நூல் வந்து சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும், அதாவது குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம். அடுத்து அறவுரை கோவை என வழங்கப்படும் நூல் எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பட்டினப்பாலை, பதிற்று பத்து, முதுமொழி காஞ்சி, மதுரை காஞ்சி. அறவுரை கோவை எனும் வழங்கப்படும் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. அடுத்து நல்லாதனார் இயற்றிய நூல் எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. திரிகடுகம், புறநானூறு, திருவாரூர், நான்மணி மாலை, சிறுபஞ்ச மூலம். நல்லாதனார் இயற்றிய நூல் வந்து திரிகடுகம். அடுத்து ஏலாதி நூலின் ஆசிரியர் யார்? ஏலாதி நூலின் ஆசிரியர் யார்? விளிம்பி நாகனார், கனிமேதாவியார், மாங்குடி மருதனார், பெருங்கௌசிகனார். நாலு ஆன்சர் இப்படி கொடுத்துருக்காங்க. இதில் ஏலாதி நூலின் ஆசிரியர் பெயர் வந்து கனிமேதாவியார். சரியான ஆன்சர் வந்து கனிமேதாவியார். அடுத்து கத்தும் பேரிகை சத்தம் புடைக்கும், களிப்பு வேலை ஒலிப்பை துடைக்கும். கத்தும் பேரிகை சத்தம் புடைக்கும், களிப்பு வேலை ஒலிப்பை துடைக்கும் என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? நாலு ஆன்சர் இருக்குது. குற்றால குறவஞ்சி, மதுரை காஞ்சி, முக்கூடற் பள்ளு, நந்தி கலம்பகம். பாடலடி இடம்பெற்ற நூல் வந்து முக்கூடற் பள்ளு. அடுத்து இந்நிலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்நிலை என்ற நூலின் ஆசிரியர் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பொய்கையார், புல்லாங்காடனார், பூதஞ்சேந்தனார், கபிலர். இல்லை நாலு பேரில் இந்நிலை நூலின் ஆசிரியர் சரியான ஆன்சர் வந்து பொய்கையார். அடுத்து திருவிளையாடற் புராணத்தில் உள்ள பிரிவு எது? மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம், இவை அனைத்தும் கொடுத்துருக்காங்க. இதில் திருவிளையாடற் புராணத்தில் உள்ள பிரிவு வந்து இவை அனைத்தும். சரியான ஆன்சர் வந்து இவை அனைத்தும். அடுத்து உன் பொழுது நீராடி உண்டலும் என்பரினும் பால் பற்றி சொல்லா விடுதிலும் விடுதலும். உன் பொழுது நீராடி உண்டலும் என்பரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சீவக சிந்தாமணி, சிறுபஞ்ச மூலம், திரிகடுகம், பழமொழி நானூறு. இதில் சரியான ஆன்சர் வந்து திரிகடுகம். அடுத்து திருக்குற்றால குறவஞ்சி நூலை இயற்றியவர் யார்? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. குணவீரத பாண்டியர், மன்னிக்கவும், குணவீரத பண்டிதர், கச்சியப்ப முனிவர், திரிகூடராசப்ப கவிராயர், குமரகுருபரர். இதில் திருக்குற்றால குறவஞ்சி நூலை இயற்றியவர் சரியான ஆன்சர் வந்து திரிகூடராசப்ப கவிராயர். அடுத்து தில்லை கலம்பகத்தை பாடியவர் யாருன்னா நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இளஞ்சூரியர், முதுசூரியர், மஞ்சோதியர், ஆ மற்றும் ஆவண்ணா சரின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தில்லை கலம்பகத்தை பாடியவர் யாருன்னா ஆ மற்றும் ஆவண்ணா, அதாவது இளஞ்சூரியரும் முதுசூரியர். பாடியவர் வந்து இளஞ்சூரியர், முதுசூரியர். கொடுத்துருக்கையில் தில்லை கலம்பகத்தை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்கு. கடைசியில் ஈயன்னா கொடுத்துருக்காங்க, ஆ மற்றும் ஆ சரின்னு. அதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து அம்மானை வரி எனப்படுவது யாது? நாலு ஆன்சருக்கு மகளிர் விளையாட்டு, மகளிர் பாடும் பாட்டு, போர் பேரணி, இறைவன் மீது பாடப்படுவது. இதில் அம்மானை வரி எனப்படுவது யாது அப்படின்னா மகளிர் பாடும் பாட்டு. அடுத்து நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? நாலு ஆன்சருக்கு மருதுபாண்டியர், பரிதி மார்க்கலைஞர், பாண்டித்துரையார், மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார். இதில் நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் சரியான ஆன்சர் வந்து பாண்டித்துரையார். அடுத்து வள்ளலார் பிள்ளைத்தமிழ் நூலை இயற்றியவர் யார்? நாலு ஆன்சருக்கு நா காமராசன், மா கா காமாட்சிநாதன், மு வரதராசன், அடுத்து சுந்தரம் பிள்ளை. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. வள்ளலார் பிள்ளைத்தமிழ் நூலை இயற்றியவர் சரியான ஆன்சர் வந்து மா கா காமாட்சிநாதன். அடுத்து நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினவர்க்கு மேதமிழ் மீதில் என்ற பாடல் வரிகள் பாரதிதாசன் கவிதைகளில் எந்த தலைப்பில் உள்ளது? நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினவர்க்கு மேதமிழ் மீதில் என்ற பாடல் வரிகள் பாரதிதாசன் கவிதைகளில் எந்த தலைப்பில் வந்திருக்கு? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. காதல் தமிழ், நற்றல் நற்ற நற்றமிழ், அடுத்து நம் தமிழ், அடுத்து எங்கள் தமிழ். இதில் சரியான ஆன்சர் வந்து பாரதிதாசன் கவிதைகள் எந்த தலைப்பில் இருக்குன்னா எங்கள் தமிழ். சேனல் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புரிஞ்சால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாளைக்கும் தொடர்ச்சி நம்ம.